அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையத்துடைய பன்னெண்டாவது ஜோதிட கருத்தரங்கிற்கு சேலத்திலிருந்து ஸ்ரீ ஸ்ரீ யோகநாத் குருஜி அவர்கள் வந்துக்கிறாங்க. நம்ம இந்த கருத்தரங்குல அற்புத வாழ்வு தரும் ஆலய பரிகாரங்கள் தலைப்புல நிறைய பரிகாரங்கள், உண்மையான பரிகாரங்களை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஐயா அவர்களை நமது பயிற்சி மையம் சார்பாக வரவேற்று பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். கேக்குதா? கேட்டா ஏ கேக்குதா எல்லாத்துக்கும்? இல்ல. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ யோக சக்தி வராகி பீடத்துடைய அருளாலையும் ஆசீர்வாதத்தினாலையும் அன்பிற்குரிய ஐயா திரு வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையத்தினுடைய நிறுவனர் திரு ஏழுமலை ஐயா அவர்களையும் இங்கே வந்துள்ள அத்தனை ஜோதிட குருமார்களையும் Astro online kallakurichi வழியாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அற்புத வாழ்வு தரும் ஆலய பரிகாரங்கள் குறிப்பெடுக்குன்னா எடுத்து வச்சுக்கோங்க. ஐயா உங்களுக்கு கேக்குதா? ஒரு ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னா லக்னம் முதல் ரெண்டு டிகிரியில இருந்தாலும் கடைசி ரெண்டு டிகிரியில இருந்தாலும் அந்த லக்னம் வந்து அந்த ஜாதகருக்கு லக்ன தோஷம் கண்டிப்பா ஏற்படும். லக்னம் முதல் ஆரம்ப டிகிரியில ஒரு ராசி கட்டத்துல லக்னத்துல முதல் ரெண்டு டிகிரியில இருந்தாலும் கடைசி ரெண்டு டிகிரியில இருந்தாலும் அது லக்னம் பாதிக்கப்படும். இந்த லக்னம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்க தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல பிறந்திருந்தாலும் சரி, அந்த லக்னம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மிக அற்புதமான விருத்தி தரக்கூடிய ஸ்தலம் விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய விருத்தகிரீஸ்வரர் கோயில். இது நிறைய பேருக்கு தெரியாத ரகசியம். விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோவில் வந்து பல நல்ல விஷயம் நடக்கும். எப்பொழுதும் விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் போனீங்கன்னா நீங்க சனிக்கிழமை அன்னைக்கு போய் அவருக்கு ஒரு அபிஷேகம் செய்து ஒரு நீல நிற பட்டு அல்லது வந்து ஒரு வெள்ளை நிற பட்டு இதுல ஏதாவது வந்து அவருக்கு வஸ்திரம் மாதிரி நீங்க சாத்தணும். அந்த வஸ்திரம் மாதிரி சாத்தும் போது கட்டாயம் உங்களுக்கு நிறைய நல்ல விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு போய் அவருக்கு அபிஷேகம் செய்து ஒரு நீல நிற வஸ்திரம் அந்த பட்டு தான் சாத்தணும்.
மாற்றங்கள்
அப்படி இல்லைன்னா வெள்ளை நிற வஸ்திரம். லக்ன தோஷம், வாழ்க்கையில லக்னம் கெட்டு போயிட்டா அது சகல விஷயத்திலையும் பாதிக்கும். அப்ப அந்த லக்னத்தை பாதிப்புல நிவர்த்தி பண்றதுக்கு இந்த விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோயில் மிக மிக அற்புதமான பலன் தரும். தமிழ்நாட்டுல எங்கு எவர் பிறந்திருந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்யும் போது அவங்களுடைய வாழ்க்கை அவங்களுடைய வாழ்க்கை வந்து கட்டாயம் விருத்தியை தரும். அதுல எல்லளவும் சந்தேகமே வேண்டாம்.
அடுத்தது ஒரு ஜாதகத்துல நான்காம் இடம், நான்காம் இடம் பாதிக்கப்பட்டால், அதாவது நாளில் ஒரு பாவ கிரகம் அமர்ந்து அந்த நான்காம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் கடுமையான தோஷத்தை கொடுக்கும். அந்த உடல் நல தோஷம், உடல் கெட்டு போனவர்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லும் வியாதி ரோகங்கள் அவனை பாடாப்படுத்தணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிவர்த்தி தரக்கூடிய ஸ்தலம் சேலம் சுகவனேஸ்வரர் கோயில். ரொம்ப அற்புதமா வேலை செய்யும். இதுல ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளாக சொல்றாங்க. ஆனா வந்து ரொம்ப ரொம்ப பழமையான ஆலயம் சுகவனேஸ்வரர் கோவில். அங்க போயிட்டு பச்சை கலர் பட்டுடுத்து, அதாவது எப்ப எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்க சிவன் கோயிலுக்கு போய் அபிஷேகம் செய்து பச்சை கலர்ல அவருக்கு ஒரு வஸ்திரம் சாத்தணும். அதை சாத்திட்டு அம்பாள் சொர்ணாம்பிகை தாயாருக்கு ஒரு பச்சை கலர்ல ஒரு அவங்களுக்கு ஒரு வஸ்திரம் சாத்திட்டு வந்தீங்கன்னாவே அந்த நான்காம் இடம் பாதிக்கப்பட்டது கட்டாயம் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கும். நம்ம எத்தனையோ பேருக்கு சொல்லியிருக்கோம் நிறைய பரிகாரங்கள். அந்த பரிகாரங்கள் எளிமையான பரிகாரங்கள், ஆனா லைஃபை வந்து உடல்நல பாதிப்புகள் வந்து கட்டாயம் இது பண்ணி கொடுக்கும். ரொம்ப ஒரு வியாதியில இருக்காங்க, தீர்க்க முடியாத ரொம்ப மருத்துவ செலவு அதிகமாகுது அப்படின்னா அதே சுகவனேஸ்வரர் கோவில் இருக்கக்கூடிய சுகவன முருகன் இருக்கார். அருணகிரிநாதர் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம் அது. அந்த முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை போய் ஒரு பால் அபிஷேகம் செய்து அவருக்கும் பச்சையில வந்து நீங்க வந்து வஸ்திரம் சாத்திட்டீங்கன்னா அந்த தீராத வியாதிகள், தீர அந்த வியாதினால் ஏற்படக்கூடிய விரயங்கள் தடுக்கப்படும், குறைக்கப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வியாதி வந்து நம்மளை விட்டு போகிறத அனுபவத்துல தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஆறாம் இடம். இப்ப ஆறு கூடிய திசை புத்தி அந்த ஆறாம் கிரகத்துடைய பாவ கிரகம் சம்பந்தப்படும். அந்த மாதிரி சம்பந்தப்பட்டு ஒருவனுக்கு திசை நடந்தால் கட்டாயமாக உணவு பழக்கத்தினால் உடல்நலம் பாதிக்கும். அந்த பாவ கிரகம் சம்பந்தப்பட்டுச்சுன்னா இப்போ ஒரு ஆறு கூடிய திசா புத்தி நடந்து அதை சனி பார்த்தீங்கன்னா நீண்ட காலமா வியாதிகள் இருக்கும், அது கர்ம வினை நோயா மாறும். ராகு பார்த்தாலும் அது கர்ம வினை நோயா மாறும். கேது பார்த்தாலும் அது கர்ம வினை நோயா மாறும். இந்த ஆறு திசா புத்தி சம்பந்தப்பட்டு பாதகாதிபதி ஏதாவது சம்பந்தப்பட்டுச்சுன்னா கட்டாயம் அவங்களுடைய உடல் நலம் மனநலம் கண்டிப்பா பாதிப்படையும். அப்படி பாதிக்கப்படுகிறவர்கள் ஆஹ் நம்ம பவானி இருக்கக்கூடிய சங்கமேஸ்வரர் ஆலயம், பவானி சங்கமேஸ்வரர் சங்கமேஸ்வரர் ஆலயத்துல ஜுரகரேஸ்வரர் இருப்பார். அந்த ஜுரகரேஸ்வரருக்கு மிளகு ரசம் வைத்து நீங்க படைச்சு உங்க பேருக்கு அர்ச்சனைகள், உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணி அவருக்கு அந்த பூஜை செஞ்சீங்கன்னா கட்டாயம் இந்த உடல் நலத்தினால் உண்ண உணவுனால் கர்ம வினை வியாதி வருவதை தடுக்கலாம். நிறைய வைரஸ் காய்ச்சல் வருவதற்கெல்லாம் பரிகாரம் ஜுரகரேஸ்வரர் வழிபாடு தான். எங்கெல்லாம் ஜுரகரேஸ்வரர் இருக்காரோ அவரெல்லாம் போய் வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா செவ்வாய்க்கிழமை அன்று அவர் போய் இதை வழிபாடு செய்வது மிக மிக அற்புதமான பலனை தரும்.
குறிப்பா செவ்வாய்க்கிழமை இளநீ வாங்கி வாங்கிட்டு போய் அவருக்கு நிவேதனம் பண்ணலாம். இதெல்லாம் உடல் நலத்தை காக்கக்கூடிய பரிகாரங்கள். இந்த ஆறாம் அதிபதி திசா புத்தி உங்களுக்கு பாவ கிரகங்கள் சம்பந்தப்படும் போது கட்டாயம் ஜுரகரேஸ்வரர் வழிபாடுதான் ஒரு பெரிய தீர்வு தரும். நிறைய காய்ச்சல்ல பாதிச்சவங்க, கடுமையான வயிற்று வலியில அவதிப்பட்டவங்க, கடுமையான வந்து உள் ராஜ உறுப்புகள் பலவீனம் அடைஞ்சவங்களுக்கு எல்லாம் இந்த ஜுரகரேஸ்வரர் வழிபாடு செஞ்சு அங்க மெடிக்கல் மிராக்கள் நிறைய நடந்திருக்கு. அதனால கட்டாயம் வழிபாடு பண்ண பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையும் சொல்லுங்க. அடுத்தது இதே பன்னெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டவங்க, பன்னெண்டாம் இடத்து அதிபதியோடு மாந்தி சம்பந்தப்பட்டார், அவங்களுக்கு தூக்கம் சார்ந்த வியாதி கட்டாயமா வந்துடும். அயன சயன சுகம் பாதிக்கும். இப்ப அவங்களுக்கு நாம எந்த மாதிரி பரிகாரம் பண்ணோம், எளிமையான பரிகாரங்கள், சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எல்லா சிவன் ஆலயத்திலையும் ஜேஷ்டா தேவி இருப்பாங்க. அந்த ஜேஷ்டா தேவியை வழிபாடு செஞ்சீங்கன்னா தூக்கம் சார்ந்த வியாதி உங்களுக்கு போயிடும். அது வேலூர்ல வேலூர் கோவில்ல இருக்கு, எல்லா சேலம் புவனேஸ்வரர் கோயில்ல இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மேக்சிமம் எல்லா கோயிலுமே இந்த ஜேஷ்டா தேவி இருக்காங்க. வேலூர் வேலூர் வேலூர்ல பாத்தீங்கன்னா கஜலட்சுமி பக்கத்துல வச்சிருப்பாங்க. கஜலட்சுமி பக்கத்துல. அதான் நான் வேலூர் சொல்றேன், தான் தோண்டீஸ்வரர் வாழப்பாடி வேலூர் சொல்றேன். நான் இங்க பக்கத்துல இருக்கிற ஆலயத்தை சொல்லிட்டு இருக்கேன், ஓகேங்களா? வேலூர் தந்துங்களா அந்த ஜேஷ்டா தேவி வழிபட்டு பாருங்க. அப்பதான் வழிபட்டாதான் தெரியும் அவங்க அம்மாவுடைய பவர் என்னன்னு. அந்த அம்மாவை போய் நீட்டா வந்து ஒரு அந்த அம்மாவுக்கு மிளகு சாதம் தான் படைக்கணும். மிளகு சாதம் வச்சு படைச்சு உங்களுக்கு அந்த பன்னெண்டாம் அதிபதி யாரோ அந்த நாளுக்கு போய் நீங்க அபிஷேகம் பண்ணி அந்த அம்மாவுக்கு மிளகு சாதம் வச்சு படைச்சீங்கன்னா இந்த தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள், மன உளைச்சல், மனநலம் பாதிக்கிறது, அயன சயன சுகம் பாதிப்பு, இதுக்கு எல்லாமே தீர்வு கிடைக்கும். இது எல்லாமே இந்த பன்னெண்டாம் இடம் தூக்கம் சார்ந்த வியாதி இருந்தாலும் சரி. சந்திரனுடன் மாந்தி இருக்கு, சந்திரனுடன் புதன் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கட்டாயம் வந்து அந்த கல்வியிலேயோ மனநிலையிலயோ பாதிப்பு ஏற்படும். அவங்களும் ஜேஷ்டா தேவி வழிபாடு சிறப்பாக செய்யலாம். இந்த ஜேஷ்டா தேவி வழிபாடு அதுக்கு மட்டும் இல்ல, விவசாயம் செழிக்கணும் அப்படின்னாலும் ஜேஷ்டா தேவி வழிபாடு சிறப்பாக பண்ணலாம். அவங்க அருள் புரிஞ்சா மட்டும்தான் மகாலட்சுமி அருள் புரிவாங்க. நம்ம வந்து மூத்த தேவி அப்படிங்கிற மாதிரி தகவலா கொண்டு போயிட்டோம். அந்த அம்மாவுடைய அருள் அளவிட அளவிடக்க அருள் புரியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தாய் வந்து ஜேஷ்டா தேவி. அந்த அம்மாவுடைய வழிபாடு பண்ணுங்க. நான்காம் பாவ காரத்துவங்கள் எல்லாமே வலிமையடையும். இப்ப தொழில் சிறக்கணும். இப்ப பல பேருக்கு தொழில் பாதிப்பா இருக்கு, தொழில் சரியா இல்லை, சொந்த தொழில் வச்சிருந்தாலும் சரி, இல்ல நிறைய உத்தியோகத்துக்கு போயிட்டு தொழில் செய்யணும் அப்படின்னா அந்த தொழில் விருத்தியை தரக்கூடிய ஸ்தலங்கள் நிறைய இருக்கு. அந்த ஸ்தலங்கள்ல முக்கியமானது பாத்தீங்கன்னா அவினாசியில் இருக்கக்கூடிய அவினாசி அப்பன்.
அவிநாசியப்பர் ஆலயத்துக்கு போயிட்டு இது கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு போகணும். வியாழக்கிழமை அன்னைக்கு போய் அவிநாசியப்பரை தரிசனம் பண்ணி அவருக்கு வந்து ஒரு மஞ்சள் நிற பட்டாடையோ இல்லை மஞ்சள் நிற வஸ்திரமோ அவர் சாத்தணும். எப்பயுமே ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா பெரிய பழமையான சொன்னா கண்டிப்பா அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் பண்றதுக்கு முடியல அப்படின்னா ஒரு வஸ்திரமாச்சும் வாங்கி ஒரு மாலையாச்சும் வாங்கி கொடுத்துட்டு வரணும். அப்பதான் நமக்கான பிரார்த்தனைகள் பலிதமாகும். அப்ப தொழில் வளம் சரியில்லை அப்படின்னா அந்த அவிநாசியப்பர் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது நம்ம கட்டாயம் தொண்ணூறு நாள் நூத்தி இருபது நாளுக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் சார்ந்த வாய்ப்புகள் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் எல்லாமே நமக்கு எளிமையா கிடைக்கும். நம்மளால பயன்படுத்திக்கக்கூடிய வாய்ப்பா இருக்கும். அது திசா புத்தி எப்படி இருந்தாலும் நமக்கு அந்த வாய்ப்புகள் நல்லா வரும். இந்த அவிநாசியப்பருடைய வழிபாடு மிகச்சிறந்த நல்ல யோகத்தை கொடுக்கும். அடுத்தது திருமணம். இப்ப நிறைய பேர் வந்து திருமணம் தோஷம் நிறைய நிறைய பரிகாரங்கள் இருக்கு. திருமணம் பண்ணக்கூடிய நாள், இந்த ஜாதகம் பொருத்தம் எல்லாம் பாக்குறோம் செய்யறோம், ஏற்கனவே திருமணம் பண்ணியிருப்பாங்க. அந்த திருமணம் பண்ண பண்ணிய நாள் வந்து தோஷமா இருக்கு, திருமணம் பண்ண நாள் சரியில்லை அப்படின்னு யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க வந்து சாம்பார் சாதம், சாம்பார் சாதத்தை தானே உணவு செய்தாலும் சரி வாங்கினாலும் சரி வாங்கி முருகன் ஆலயத்துல நீங்க நிவேதனம் பண்ணீங்கன்னா திருமணம், கணவன் மனைவி தகராறுகள், திருமணம் ஆனதுல இருந்து வளர்ச்சி குறைவா இருக்கு, நிறைய பிரச்சனைகளா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் இந்த சாம்பார் சாதம் தானம் கொடுத்தீங்கன்னா கட்டாயம் இந்த திருமண தோஷம் அதே விலகும். அதே சமயத்துல திருமணம் பண்ணக்கூடிய நாள் வந்து சரியில்லை தோஷமா இருந்தாலும், திருமணம் பண்ண முகூர்த்தம் திரு முகூர்த்த லக்னம் சரியில்லைனாலும் இந்த பரிகாரம் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இது அனுபவத்தில் வெற்றி கண்ட பரிகாரம் தான். ஏறக்குறைய நம்ம பரிகாரம்னா ஒரு பன்னெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். அடுத்தது வந்து செல்வம் சேரணும். உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே செல்வம் சேரணும் ஆசை இருக்கும். அந்த செல்வம் சேர்றதுக்கு நம்ம ஜாதகத்துல முதல்ல யோகம் இருக்கணும். அந்த யோகம் இருக்கும்போது தான் நமக்கு அந்த செல்வம் சேரணும். சில பேர்த்து யோகம் இல்லாத பாதிப்புல இருந்தாங்கன்னா அவங்க பணம் வந்து ரொட்டேஷன் ரொட்டேஷனா தினசரி பணம் வேணும் அப்படின்னா நம்ம பசுமாடுக்கு அவலு வாழைப்பழம், அவல் ஊற வச்சு எடுத்து வாழைப்பழம் போட்டு கொஞ்சம் தேங்காய் திருவி போட்டு ஒரு வாழை இலை போட்டு வச்சுட்டு வந்தீங்கன்னா தொண்ணூறு நாள்ல உங்களுக்கு பண வரவு கரெக்டா ஸ்டார்ட் ஆயிடும். வாழ்க்கையில வளர்ச்சிகள் விளையும். இந்த ஒரு பரிகாரமே எனக்கு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சக்சஸ் கொடுத்துருக்கு. நிறைய பேர் வந்து எனக்கு சொன்ன வெற்றியை கொடுத்த பரிகாரம் எத்தனையோ பேர்த்துக்கு இன்னைய வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் இருக்கும். அது எப்படி இருந்தாலும் சரி, அந்த ஜாதகம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் இந்த பசுமாடுக்கு அவல் தேங்காய் திருவி அவல் ஊற வச்சு எடுத்து தேங்காய் திருவி போட்டு வெல்லம் வாழைப்பழம் வச்சு கலக்கி அதை நீங்க பசுமாடுக்கு உருண்டையா உருண்டை பண்ணி கொடுத்தாலும் சரி சாப்பிடணும். அதை இழப்பம் ஆ கொஞ்சமா கொஞ்சமா சேர்த்தீங்க போட்டு அதை கொடுத்தீங்கன்னா அதை சாப்பிட சாப்பிடவே தொண்ணூறு நாள் நீங்க ஜாகிரதை வச்சுக்கலாம். எப்படி உங்க லைஃப்ல ஒரு மகிழ்ச்சி வருதுன்னு தெரியாது.
நூத்தி இருபது நாள் ரெகுலரா கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இல்ல வாரத்துக்கு ஒரு நாள் கொடுத்தாலும் சரி, வாரம்னா வெள்ளிக்கிழமை கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ரெகுலரா கொடுக்கலாம். இந்த ரெகுலரா கொடுக்க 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 உங்களுக்கு நிறைய அந்த பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், அந்த இது பரிகாரம் வேலை செய்யுதுன்னு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க முகம் முதல்ல மாற ஆரம்பிக்கும். அதோட சீக்கிரட்டே அதுதான். உங்க முகம் மாறிடுச்சுனாவே ஆட்டோமேட்டிக்கா அந்த பரிகாரம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இது நல்லா பா தெரிஞ்சுக்கலாம். அது நிறைய வாய்ப்புகள் வரும், தொழில வாழ்க்கையில முன்னேறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும், நல்லா தெரிஞ்சுக்கலாம். அடுத்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா நிறைய பித்ரு தோஷங்கள், பித்ரு தோஷங்கள், பித்ரு சாபங்கள், இது எல்லாம் நிறைய ஒரு நம்ம இது நிறைய அந்த வாழ்க்கையில முன்னேறத்துக்கு தடையா இருக்கின்ற பித்ரு தோஷங்கள். இந்த பித்ரு தோஷங்களை நீக்கிறதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்கு. அதுல மிக மிக எளிமையான பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை காலையில ஞாயிற்றுக்கிழமை காலையில நீங்க என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் எல்லாமே சனிக்கிழமை பண்ணுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை பண்ண சொல்றோம். ஞாயிற்றுக்கிழமை காலையில சூரிய உதயம் அந்த கரெக்டா அந்த ஏழு டு எட்டு எட்டு ஏழு டு எட்டு நேரத்துல கொஞ்சம் நீங்க கருப்பு எள்ளு எடுத்து, கருப்பு எள்ளு கருப்பு எள்ளு எடுத்து கையில வச்சு உங்களுடைய முன்னோர்களை நினைச்சு உங்க கையாலேயே பூமி பூமாதேவிக்கு விட்டுட்டே வந்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு பிரேயர் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பித்ரு தோஷம் நிவர்த்தி அடையணும், முன்னோர்கள் எல்லாம் நல்லபடியா வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையால வந்து இந்த பூமிக்கு அர்க்கையும் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை தான் செய்யணும். செடிகளுக்கு சரி, செடிகள் இல்லைன்னா நீங்க ஒரு இதுல ஒரு பாத்திரத்துல ஊத்திட்டு ஒரு கற்பூரம் பத்த வச்சு கும்பிட்டு அந்த தண்ணி எடுத்துட்டு போய் அதை செடிகளுக்கு ஊத்திடணும். இந்த மாதிரி ஒரு ஞாயிற்று ஞாயிறு தோறும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த பித்ருக்கள் வந்து உங்க கனவுல காட்சி கொடுப்பாங்க. அந்த கனவுல காட்சி கொடுக்கறதா சீக்கிரட். இந்த பரிகாரம் வேலை செய்தா இல்லையாங்கிறத செக் பாயிண்ட் தான். செக் அப்படின்னா அவங்க வந்து கட்டாயம் வருவாங்க. நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும், நாள் கணக்கெல்லாம் கிடையாது. நீங்க வார வாரம் கொடுத்துக்கிட்டே வரணும். இது ஒரு இருபது இருபது நிமிஷம் தான் ஆகும், அதிகபட்சம் இருபது நிமிஷம் தான் ஆகும். ஒரு முன்னோர்கள் மூதாதையர்கள் அது மாதிரி எல்லாரும் இறந்தவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே வாங்க. இது செய்ய செய்யவே அந்த கருப்பு எள் வந்து அருமையா வேலை செய்யும். இது தாந்திரிக பரிகாரம் தான் என்றாலும் இது வேதத்துல சொன்ன பரிகாரம் தான், ஒண்ணு நம்ம புதுசா சொல்லுவோம். அப்ப இந்த பரிகாரங்கள் மிக அற்புதமா வேலை செய்யக்கூடிய பரிகாரங்கள். அடுத்தது வந்து ஆலய பரிகாரங்கள்ல நம்ம நிறைய இன்னும் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, திருச்சி குணசீலத்துக்கு பக்கத்துல திருவாசிங்கிற ஸ்தலம் இருக்கு. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு. திருவாசி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஸ்தலம். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாதம் கம்ப்ளைண்ட், ஓகேங்களா? குழந்தைங்களுக்கு இப்ப பிறந்த குழந்தைங்க பாலாரிஷ்ட தோஷம், பிறந்த காலத்துல பாலாரிஷ்ட தோஷம் இருந்துச்சுன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே அது தீர்ந்துடும். குறிப்பா வாதம் கம்ப்ளைண்ட் யாருக்கெல்லாம் இருக்குதோ அந்த கோவிலுக்கு போய் ஒரு அபிஷேகம் செஞ்சு, எப்பயுமே ஒரு அபிஷேகம் பண்றதா சிறப்பு. அபிஷேகம் பண்ணி ஒரு பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே சரியான மருத்துவர் கிடைப்பாரு. கொடுக்குற மருந்துகள் வேலை செஞ்சு அவங்களுக்கு என்ன பண்ணும், அந்த மருந்து வேலை செஞ்சு உடல் உடல் நலத்தை கொடுக்கும்.
இது வந்து நல்ல அற்புதமான திருவாசனம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு பாலாரிஷ்டம், அங்க பாலாம்பிகை இருக்காங்க. அங்க போயிட்டு சும்மா ஒரு வேப்பந்தலையில பாடம் போடுவாங்க, இல்லை அங்க அபிஷேகம் பண்ணி நீர் கொடுப்பாங்க. பாலாரிஷ்ட தோசை இருக்கிற அந்த குழந்தைங்க ஒரு முறை போயிட்டு வந்தீங்கன்னா போதும், அது வந்து நல்லா வேலை செய்யும். அடுத்தது திருச்சிக்கு பக்கத்துல திருநெடுங்களம் இருக்கு. திருஞான சம்பந்தர் இடர்களை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம். என் லைஃப்ல வந்து தீர்க்கவே முடியல, நான் எல்லா விதமான பரிகாரமும் பண்ணிட்டேன், எந்த கோயிலுக்கெல்லாம் போனா அது ஏகப்பட்ட பரிகாரம் செஞ்சு எந்த பலனுமே கொடுக்கல அப்படிங்கிறவங்களுக்கு ஒரே தீர்வு திருநெடுங்களம். அதெல்லாம் நாங்க வந்து பன்னெண்டு பதிமூணு வருஷம் முன்னாடி நாங்களா அந்த கோயிலுக்கு போய் அனுபவிச்சோம். நம்மளே பிரச்சனை இருந்தா அங்க போய் தீர்ந்த கோயில் தான். ஆஹ் அந்த மாதிரி அற்புதமான ஸ்தலம் வந்து திருநெடுங்களம். அங்க போயிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு போகணும். அந்த கோவிலுக்கு வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு போய் மனசார அங்க போய் அங்க பதிகம் இருக்கு. முடிஞ்சா அந்த இடர்களையும் இடர்களையும் நீக்கின்ற ப பதிகம் படிச்சா அங்கேயே படிக்கலாம். அதை படிச்சு அங்கேயே ஒரு மூணு முறையோ பதினாறு முறையோ படிச்சுட்டு நீங்க இறைவனை வேண்டிட்டு வந்தீங்கன்னாவே அற்புதமான ஒரு வரம் தரக்கூடிய அது கோவில். ஆனா நெடுங்களநாதர் ஒரு பேரு. ஈசன் வந்து அற்புதமான பல இடர்கள், கணக்கில் சொல்ல முடியாத இடர்கள் இருந்தாலும் சரி, அந்த இடர்களை எல்லாம் தீர்க்கின்ற சக்தி வாய்ந்த ஸ்தலம் திருநெடுங்களம். கிரக கோளாறுகளை தாண்டி நமக்கு பலவிதமான இன்னல்கள், சூழல்கள், எதிரி பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி, அதையெல்லாம் தீர்த்து கொடுத்த ஸ்தலம் திருநெடுங்களம். இப்ப சமீபமா சமீப காலத்துல கூட பெரிய பெரிய விஐபிகள் போய் கடினமான சிக்கல்ல இருந்து மீண்ட ஸ்தலம் அது திருநெடுங்களம். அங்கே கல்யாணத்துக்கு பரிகாரம் பண்ணுவாங்க. அப்பயே வராகிக்கு வந்து அங்க வராகி இருக்கு. வராகிக்கு வந்து கல் மஞ்ச க இதுல வந்து க மஞ்சள் இடிச்சு அங்க சாத்தணும். செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பண்ணுவாங்க. நான் சொல்றதெல்லாம் ஒரு பன்னெண்டு வருஷம் இப்பயும் பண்றாங்க. ஆனா அப்பயே அம்மாவுக்கு அம்மாவுக்கு அங்கேயே பூஜை. அந்த திருமணம் தடை உள்ளவர்களும் அந்த திருநெடுங்களம் ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்து அந்த முறையா பூஜை பண்ணாங்கன்னா கட்டாயம் அந்த குறைகள் எல்லாமே தீர்ந்துடும். இந்த மாதிரி ஸ்தலங்கள் இருக்குது. அடுத்து தொட்டியத்துல ஒரு கோயில் இருக்கு. தொட்டியத்துல காளியம்மன் கோயில், மதுரை காளியம்மன் கோயில், மதுரை காளியம்மன். சமயமா அந்த எட்டாம் இடம் திசாபதி சம்பந்தப்பட்டு ராகு சம்பந்தப்பட்டுச்சுன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மிக மிக தீர்வு. தொட்டி பஸ் ஸ்டாண்டு பக்கத்திலே தான் இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்தலம் மதுரை காளியம்மன். அதுவும் குறிப்பா எட்டாம் இடத்து திசாபதி ராகு சம்பந்தங்கிற காலகட்டத்துல இல்ல பாதகாதிபதி சம்பந்தப்படுற காலத்துல இந்த கோயிலுக்கு போய் கும்பிட்டு வந்தீங்கன்னாவே மிக அற்புதமான ஒரு தீர்வு, கைமேல் பலன் கிடைக்கும். இதுக்கெல்லாம் அந்த காளியம்மன் வந்து அற்புதமா பலன் கொடுப்பாங்க. அதே சமயத்துல அவங்கவுங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில் எதுவாக இருந்தாலும் சரி, எந்த காளியம்மனா இருந்தாலும் சரி, நீண்ட காலமா திருமண தடையா இருக்கிறவங்க, திருமண தடையே இருக்கிறவங்க, திருமண வாழ்க்கை சரியில்லாத இருக்கிறவங்க, திருமண கணவன் மனைவி கடுமையான பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க அவங்கவுங்க காளியம்மன் கோயில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோயில்ல வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு ராகு காலத்துல அந்த அம்மாவுக்கு போய் வஸ்திரம் கொடுக்கணும். அது எந்த வஸ்திரமா இருந்தாலும் பரவாயில்ல, வஸ்திரம் தந்து அந்த தெய்வத்தை நீங்க வேண்டும் போது, ஒரு மாலை வாங்கி வேண்டும் போது அந்த கணவன் மனைவி பிரச்சனை தீரும். அது மட்டும் இல்ல, கல்யாணம் ரொம்ப இந்த தீர்க்க முடியாத சாபங்கள் கஷ்டங்கள் இருக்கும் போது அந்த கோயிலுக்கு தொடர்ந்து நீங்க போயிட்டு வர போயிட்டு வரவே ஒரு முறை வஸ்திரதானம் கொடுத்தா போதும். அது கண்டிப்பா ஒரு மாசம் ஒரு நாள் போயிட்டு வந்தீங்கன்னாவே அதிகபட்சம் மூணு அல்லது நான்கு மாத காலத்திலேயே அந்த கல்யாணம் கூடி வர்றது, இல்ல கல்யாணம் தடையா இருக்கிறதுக்கு என்ன காரணம், அந்த காரணத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். எந்த காரியமான இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா பத்து டு பன்னெண்டு ராகு காலத்துல வஸ்திர தானம் வந்து அவ்வளவு பெரிய ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். இந்த பொன்னான வாய்ப்பு தந்த வராகமிகிர ஜோதிடத்தை சேர்ந்த ஐயா அவர்களுக்கும் இங்க கலந்து கொண்ட அனைவருக்கும் மனதார நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓகேவா?
சிறப்பா பேசுனீங்க. அதாவது ஆலயங்கள் இப்ப எந்த கோயிலுக்கு எந்த பரிகாரத்துக்கு எந்த கோயிலுக்கு போறதுன்னு தெரியாம நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் இருந்திருப்போம். ஜோதிஷம் படிச்சுட்டு ஒரு வருஷம் ஆகும்போது ராகு கோயிலுக்கு ராகு தோசை இருந்துச்சுன்னா எந்த கோயிலுக்கு போக சொல்றதுனே தெரியாம இருப்போம். அந்த காலகட்டம் நினைச்சு பாருங்க, அப்படிதான் இருந்திருப்போம். இப்ப எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இருந்தாலும் இப்ப இது நுணுக்கமான விஷயம். உடம்பு சுகமா இருக்கணுமா, நீங்க சுகமா இருக்குமா, சுகவனேஸ்வரர் கோயிலுக்கு போன்னு சொல்றீங்க. அதே போல நீங்க விருத்தி ஆகணுமா, பெரிய லெவலுக்கு வரணும்னா விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோயிலுக்கு போகணும்னு சொல்றீங்க. எல்லாமே அருமையான பரிகாரங்கள். அந்த
நான் இதெல்லாம் சொல்லி வெற்றி அடைஞ்சதுதான். பன்னெண்டு பதிமூணு வருஷமா நான் சொல்லி வெற்றி அடைஞ்ச பரிகாரம் தான் சொல்லிட்டு இருக்கேன்.
எல்லாமே அனுபவ பரிகாரம், வெற்றி அடைஞ்ச பரிகாரம் தான். நீங்க இப்ப வாழ்வுல இந்த பாக்குற யூடியூப்ஸும் நம்மளுடைய வாடிக்கையாளர்களும் பார்த்து பயன்படுத்தி நீங்களும் பயன்படுத்தி கேட்டுக்கொண்டு ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வீடியோ பார்த்தேன்.
ஆஹ்
சேலம் ஈஸ்வரன் கோயில்ல இருபத்தி ஏழு முறை நான் பிரதட்சணம் போனேன். அது பிற்பாடு தான் இந்த மைக்கு பிடிக்க முடியும் வந்தது.
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, நீங்க சொல்லுங்க, இங்க வாங்க. இது முக்கியமான விஷயம் இது. வாங்க. இப்பொழுது நம்ம நம்ம சேலம் யோகநாத் குருஜியுடைய பரிகாரத்தை நம்ம ஜோதிடர் ஒருத்தர் பார்த்து யூடியூப்ல அதை ப அவர் வந்து செஞ்சு வெற்றி அடைஞ்சாங்க. அவருடைய நேரலை கருத்துக்களை பார்க்கலாம்.
இரண்டு மாதத்துக்கும் இரண்டு மாதத்துக்கு முன் இவர் என்னுடைய பழனிவேல், என்னுடைய பேர் பழனிவேல், வாழப்பாடி, சேலம் மாவட்டத்திலிருந்து நான் வாழப்பாடியிலிருந்து பேசுகிறேன்.
பேர் பேர் சொல்லுங்க, பேர்.
மேட்டுப்பட்டி சொந்த ஊர் பழனிவேல். இவர் ஐயாவோட வீடியோ ரெண்டு மாதத்துக்கு முன்ன பார்த்ததுக்கு பிற்பாடு தான் சேலம் சுகுணேஸ்வரர் கோயிலில் இருபத்தி ஏழு முறை நடத்தர்ச்சனம் பண்ணி அது பிற்பாடு தான் என்னுடைய ஜோதிட சங்கத்துக்கு மைக்கு பிடிக்க பேசுகிற அளவுக்கு வந்தேன். ஐயாவுடைய பெருமைக்கு வாழ்வா வாழ்வாங்க வாழ்வாங்க வாழ்த்துகிறேன்.
சிறப்பு.
ஆஹ் என்ன பாதிப்பு இருந்தது, எப்படி சரியாச்சு?
நாங்கள் வகுப்பு படித்தோம். ஒரு குரூப்பில் இருந்து எல்லாம் படித்தோம். நண்பர்களாக வகுப்பு எடுத்தாங்க. எடுத்ததுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்தது. என்னை விட்டு வேணான்னு ஒதுக்குனாங்க. ஒதுக்கக்குள்ள ஒரு நம்பர்கிட்ட சொன்னேன், இப்படியா இருக்கக்குள்ள நீ வெளியே வா, நான் வேற இடம் ஜாயின் பண்ணுறேன், நாம் ஒரு குழுவாக இருந்து பண்ணலான்னு சொன்னாங்க. குழுவாக இருந்து பண்ணுறதுக்குள்ள அப்போ ஒரு வீடியோ, நான் வந்து வீடியோ நிறைய வீடியோ பார்ப்பேன், எல்லா வீடியோவும் பார்ப்பேன் யூடியூப்பில். இது நம்ம சேலம் மாவட்டத்தில் நம்ம சுற்றி எந்த கோயிலும் நம்ம ஃபெசிலிட்டியாக சொல்கிறாங்க அப்படின்னு ஐயாவோட வீடியோ பார்த்ததுனால தான் அந்த கோயிலில் போய் சுற்றினேன். சரி வாங்க, நாம் சங்கம் ஒரு நம்ம உறுப்பினராக சேர்ந்து ஒரு சங்கம் பண்ணலான்ட்டு க க கரூரில் போய் குழுவாக சேர்ந்தோம். கரூரில் குழுவாக சேர்ந்தக்குள்ள தான் அகத்தியர் ஜோதிட நிலையம் வகுப்பு ஆரம்பிக்கிறாங்க, சங்கம் உருவாக்கம் பண்ணுறாங்கன்னு அங்கே ஜாயின் பண்ணார் அகத்தியர் ஜோதிட நிலையம் அவரு. அதுக்கு பிற்பாடு தான் வாழப்பாடி, வாழப்பாடிக்கு வந்தது தான் ஐயாவை சந்தித்தேன். ஐயாவை வாங்க பேசலாம் வாங்க அப்படின்னாரு. இவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு பெருமைக்கும் ஐயா தான் காரணம்.
நன்றி. ஐயாவுடைய பரிகாரம் சிறப்பா வேலை செஞ்சிருக்குது. அவரை வெளிக்கூட வந்திருக்கு. அதாவது சாதாரணமா இருந்தவர் அவர் பெரிய லெவலுக்கு இன்னைக்கு ஒரு தைரியத்தோட ஒரு மேடையில பேசக்கூடிய அந்த ஆற்றலை இந்த சுகவனேஸ்வரர் கொடுத்துக்கிறாரு. அதுக்கு வழிகாட்டியா இருந்த நம்முடைய யோகநாத் குருஜி சேலம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். வணக்கம். நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள் ஐயா.